அப்ப எட்டு பேர்களும் ஒருத்தி ஒருத்தி கூடி பேசினார்.
சரி.
முப்படாதி கேட்ட வார்த்தைக்கு அத்தனை பேர்களும் ஆட்டும் என்று சம்மதிக்க ஆதி கைலாசம் சென்று நாமல் ஆனந்தமாயிருக்க வேணும் என்று அப்படியே ஆட்டும் என்று ஆட்டும் என்று அப்படியே ஆட்டும் என்று அக்கா தங்கை ஒன்று கூடி சம்மதித்த வேளையில தாமோதரன் என்பெருமான் பறக்கும் படகதைத்தான் எரியா படகதைத்தான் பச்சை மாலும் எடுத்து வைத்தார்.
ஆமா ஆமையா
போட் போட். அப்போ பறக்கும் நல்ல படகதியில இந்த பாவையர்கள் இருந்து கொண்டு, ஏ தாத்தா பறக்கும் படகுல உட்கார்ந்து இருக்கோமே, படகு பத்திரமா கூட்டிட்டு எங்களை கைலாசத்துக்கு நீ கொண்டு சேர்க்கணும்.
என்ன சரி தாத்தா நம்பிட்டலா?
பேத்தி என் மேல நீ நம்பிக்கை வச்சு வந்தேன்னு சொன்னா ஒரு நாளும் தாத்தா உன்னை கைவிட மாட்டேன்.
சரி. ஆமா
அப்படி என்று அச்சுதனாகிய என் பெருமான் கோபால கண்ணன் அவர பறக்கும் நல்ல படகதியில பாவையர்கள் எடுத்துக்கொண்டு நாகலோக பட்டணம் விட்டு
ஆமையா பட்டணம் வீட்டு
கைலாச வாசலுக்கு எரியா வாசலுக்கு கண்ணனுமே ஓடி வாரார்.
வாசலுக்கு
அப்போ கைலாச வாரபோது இந்த கண்ணன் தங்கை முப்பூடாதி அவ என்னாத எண்ணமெல்லாம் எண்ணுகிறான் மனமதியில. ஏ தாத்தா கூட நம்ம கைலாசத்துக்கு போறோமேட்டி, அம்மா அப்பா கிட்ட நம்ம ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
ஆமா யாரு அம்மா பட்டத்தெல்லாம் கூட விடுவாங்களா?
அம்மா அப்பா கிட்ட சொல்லாம புறப்பட்டு வந்து விட்டோமே.
சரி.
இறை தேடி சென்றவர்கள் நாகலோக பட்டணத்துக்கு வந்து நம்மளை தேடி பார்ப்பாங்களே.
ஆமா
தாத்தா கூடையும் போகணும், அம்மாளையும் பார்க்கணும்.
ஆமையா
அப்படி என்று இருமனதாகவே எம்பெருமான் தங்கையர்கள் நினைத்த போது அந்த நாகராஜ நாகக்கண்ணி இறை தேடும் இடத்தில நாகக்கன்னிக்கு நாசி வைத்து நச்சுன்னு தும்மல் விழுது.
ஆமா என்ன என்னம்மா
அதாவது நாசி உழைந்து நச்சுன்னு தும்மல் விழுது பாத்தியா?
என்ன?
அப்படி நச்சுன்னு தும்மல் விழுதுன்னு சொன்னா சாப்பிடும் போது சில பேருக்கு புறை ஏறும்.
சரி,
அது எதுக்குங்க?
ஆமா, எதுக்கு
ஒருத்தங்க நம்மள நினைச்சாங்க அப்படின்னா தும்மல் வரும்.
நேற்று நைட்டு யாரே
யாராவது நம்மள ஏசுனாங்க அப்படின்னா புறை ஏறும்.
ஓ பொறையேறும்.
ஆமா,
எனக்கு பொறையா இருக்கா என்னன்னு தெரியல.
எங்க தாத்தாவுக்கு நேத்து நைட்டு மூணு மணிக்கெல்லாம் தும்மல் வருது பாத்துக்கோங்க.
என்ன எதுக்கு
அது உங்க ஆட்சி நினைச்சா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஆச்சி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காவோ? ஏ முந்தா நாள் போன மனுஷன் இன்னும் வீட்டுக்கு வரலையே, நாளைக்கு எப்படி வருவாரோ, ஒரு ஆளா வாராரா ரெண்டு ஆளா வாராரா தெரியலையே அப்படின்னு விடிய கிளம்பி எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி முத்தத்தை தூத்து பச்சை பச்சையே சாணிய சட்டியில சருக சட்டியில கரைச்சு எதுக்கு
ஆமா, பள்ளிய எப்படி வராரோ இல்ல நாலா வராரோ தெரியலையே. ஆமா, கரெக்டு. எதுக்கு?
எல்லாம் உங்க தாத்தா போய் நிக்கிற மோரையில ஊத்ததான்.
செய் தலையில ஊத்தவா? சாணிய கரைச்சி யாராவது தலையில ஊத்துவாங்களா?
அதாவது ஒரு ஆளா போனா ஊத்த மாட்டான், ரெண்டு ஆளா போனா ஊத்தினே செய்வான் பாத்துக்க.
ஆஹ் சரிதானே. சாணிய உன் தலையில ஊத்தி உன்னை சங்காரம் பண்ணணும், உனக்கு பண்ணணும்.
அதெல்லாம் அது உங்க தாத்தா தானே. யார் என்ன உங்க தாத்தா ஒண்ணும் செய்யலையா?
எங்க தாத்தா என்ன செஞ்சாரு?
உங்க தாத்தா என்னமெல்லாம் மதியம் பண்ணாரு ஏன்ட்ட கேள்வி சொல்லுவேன்.
ஆ ஆமையா,
ஆ
அப்போ ஆட்சி என்ன செய்தாவோ?
என்ன செய்வ?
முத்தத்தை தொளிச்சு தூத்து சாணி இருக்கு பாத்தியா, அதை
சரி.
ஆமா, சார் கரைச்சி ஒழிச்சு
கர கர கரன்னு கரைச்சு முத்தத்துல அதையும் தொளிச்சு நல்ல ஒரு மாவாத கோலம் வரும்போது அது உங்க வீட்டுல மட்டும் தெளிக்கணும் ஐயா.
நல்ல கோலம். சரி, அவ கோழிப்பட போய் நாலு மணிக்கு சாணி எடுக்க போவா.
பெரிய ஈக்கி மாதிரி கையில
ஆ
என்ன சாணி எடுத்துட்டு வருவாளோ தெரியாது. அந்த மாதிரி தொழிப்பா அரைச்சி தொழிச்ச உடனே பாருங்க, மூக்கு பிடிக்க முடியாது.
ஆ ஆ அது வீச்சம்.
ஏன் உள்ள எங்க இருந்து சாணி எடுத்துட்டு வந்த?
ஆ
நான் தொழுவுலதான் போய் எடுத்தேன், ஓரஞ்சாரத்திலையும் கொஞ்சம் எடுத்தோம்னா
ஆ அது யாரு கேட்டேன்?
அதான் நல்ல மனத்துக்கு.
எடுத்துட்டியா? இப்ப ஏற்பட்ட சாணி இப்ப ஏற்பட்ட சாணியை போய் எடுத்துட்டு வந்து தொலைச்சிருக்கிய.
அப்ப சாணியை கரைச்சு தொளிக்கும் போது கோலம் போடுதா பத்தி ஆச்சு.
ஆமா,
கோலம் போடும் போது என்ன நினைக்க, நம்ம வீட்டுக்காரவ அதிகாரி வந்து கோலத்துல முதிச்சிட்டு வீட்டுக்குள்ள வரட்டுமே அப்படின்னு தாத்தாவை நினைச்சது இவருக்கு நச்சுன்னு தும்மல் விழுகுது, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன நினைக்கா வந்து கோலத்துல மிதிச்சு. ஆமா, அதான் அப்படி நினைச்சுதான் தும்மல் விழுந்துச்சு.
அதே போல நாகக்கன்னிக்கும் இந்த குழந்தைகள் நினைத்த உடனே நாசி உழைந்து நச்சென்று தும்மல் விழுந்து நாகலோக பட்டணத்திலே ஓடோடி வந்து பார்க்கும் பொழுது அரண்மனையில் பார்த்தார்கள், அம்பிகையை காணவில்லை.
ஆமா ஆமையா, காணல.
மாளிகையில் பார்த்தார்கள், இந்த மாகாளியை காணவில்லை.
ஆமா
புற்றுக்குள் பார்த்தார்கள், புதல்விமார்களை காணாமல்.
ஆமோ
சீரியங்க படம் எடுத்து சீரியங்க படம் எடுத்து சீமையெல்லாம் நடு நடுங்க கோபம் கொண்டு படம் எடுத்து புவளையமும் நடு நடுங்க ஆங்கார கோபம் கொண்டு ஆங்கார கோபம் கொண்டு அம்பிகைய தேடி வாரா. போய் போய் ஏ ஆங்கார கோபம் கொண்டு அம்பிகைய தேடுமோ அம்பிகைய காணா. நாகராஜ நாகக்கண் ஆகாய மார்க்கமா பணம் எடுத்து வாரா. பணம் எடுத்து வாரப்போ ஆகாயம் தன்னதில இரு பேர்களும் ஆடி படம் எடுத்து வந்தார்கள்.
ஆமா
படம் எடுத்து வரும்போது இரேழு உலகமெல்லாம் இருள் சூழ்ந்து சூரியனையே மறைத்து நின்று கண்ணன் வரும் வழியெல்லாம் இரு பெருமாளுக்கு முன்னாலே இருமயமாக இருக்கு.
ஆமா ஆமா
அப்ப என் பெருமாளுக்கு முன்னாலே வழியெல்லாம் இருமயமாக மாறும் பொழுது மூன்றே முக்கால் நாளிகை முடிந்து மடியிலே வைத்திருந்த நாகதாளி பிரம்பு எடுத்தார்.
ஆமையே ஆமா எடுத்த
நாகராஜ நாகக்கண்ணையின் முன்னாலே நீட்ட இரு பேர்களும் படத்தை சுருக்கி கோபத்தை குறைத்து, மாயவா கோபால கண்ணா, குழந்தைகளை கொடுத்தீர்களே, இன்னைக்கு எடுத்து சென்றால் நாங்கள் என்ன செய்வது?
ஆமா குறைத்து கண்ணா என்ன செய்வது?
கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாததை போல பிள்ளைகளை கொடுத்தும் வளர்க்க முடியாமல் செய்தால் நாங்கள் என்ன செய்வதையா?
அமைய என்னையா செய்வது?
அப்பா நாகராஜா நாகக்கண்ணி, இன்னைக்கு இவ சின்ன பிள்ளை, நீங்க தேனை கொடுத்தீங்க சாப்பிட்டா வளர்ந்தா, நாளைக்கு இவ வயதுக்கு வந்து ஆளாகி இருக்கும் போது அவ சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு உங்களால் அவங்களுக்கு கொடுக்க முடியாது.
என்ன? ஆ ஆமா ஆமைய முடியாது முடியாது.
மானிடனா இருந்தா நீ உழைச்சு போடலாம், நீ நாக வடிவமா இருப்பதனாலே உங்களை வளர்க்க முடியாது என்று எட்டு பேரையும் கையிலங்கிரி மலைக்கு கொண்டு செல்கிறேன் என்று நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் மோட்சத்தை கொடுக்க மோட்சமதை தான் கொடுத்து தான் கொடுத்து மோட்சமதை தான் கொடுத்து தான்
ஆமா என்று ஆமையா ஆமா இதுதான் கோடுக்கு இதுதான் கோடுக்கு
முக்கண்ணனார் கையில கேட்டார்.
ஐலே
இந்த முகுந்தன் அவன் வாராரு, அவரோ கைலாசம் ஓடி வந்து ஓடி வந்து கண்ணன் தங்கையை தான் அழைப்பாரா அழைப்பாரா அழைப்பாரா.
ஓடி வந்து
ஆமையா ஆப்போ கைலாசம் ஓடி வந்து அவரோ வடக்கு வாசல் கோட்டையில படகதை இறக்கி வைத்து பார்வதிய பார்வதிய என்று பச்சை மாலும் சத்தம் போட்டார்.
தங்கையே பார்வதி, அன்னை வந்திருக்கேன் அம்மா, உன் அட்டகாளியர்கள் எட்டு பேரையும் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆகவே
ஆமா
இதோ இவள் பறக்கும் படகில் இருக்கிறாள், வந்து பாரு அப்படின்னு என் பெருமாள் சொல்ல, ஆதிசக்தி பார்வதிதேவி அந்த வார்த்தையை கேட்டு அவளும் ஓடோடி வாராள.
சரி. ஆமையா
ஓடோடி வார போது அவ பறக்கும் படகதியில இந்த பாவையர பார்க்காள. அப்ப பாவையர பார்க்கும் போது அவ பதறுதான் உடம்பெல்லாம். இந்த மதலையர பார்க்கும் போது பார்வதி மனங்கள் எல்லாம் பதறுவாளா. குழந்தைய பார்க்காள, குழந்தைய பார்க்காள, சக்தி குடல் எல்லாம் பதறுவாளா. ஏ அண்ணா கோபால கண்ணா, பிள்ளை என்று நினைத்து இவன் பேர் அழகியா இருக்கிறாளே.
ஆமையா
அச்சுதனாகிய என் பெருமாளை அழைத்த பார்வதி சொன்னா, அண்ணா கோபால கண்ணா, இவ பிள்ளையா இருப்பான்னு நினைச்சேன், இப்படி பேய் மாதிரி பேர் அழகியா இருக்காளே, பெண்ணாக இருக்குமா இல்ல மோகினியா இருக்குமா?
என்ன? ஏ கண்ணா, சரி இப்படி வந்து இருக்க தெரியலையா?
இப்ப ஏற்பட்ட அழகு நிறைந்த பெண்ணாகவே இருக்கிறாள் என்று பார்வதிதேவி அச்சுதனை அழைத்து என்ன சொல்லுகிறா தெரியுமா?
ஆமா. என்ன என்னமா?
மகமேருவை படைத்த சப்தா சாகர பர பூலோகத்தில் இப்படி பெண் ஏது? மகமேருவ படைவ சப்தா சாகர பர பூலோகத்தில் இப்படி பெண் ஏது? பெண் ஏது கிடையாது, பெண்கள் ஏது கிடையாது. யாருடைய சாகத்தான் சீருடனே பெற்றெடுத்த புத்தியை மயக்க வந்த கனியோ? யாருடைய சாகத்தான் சீருடனே பெற்றெடுத்த புத்தியை மயக்க வந்த கனியோ? இவ கனியோ ரத்தினவதியோ, அம்மா கனியோ ரத்தினவதியோ. ஆமையா, இவ கைலாசத்தை தான் அரிக்கும் கங்காதேவன் தேவி கன்னி சக்தி பார்வதியா தான்.
கைலாசத்தில் குழுவிருக்கும் கங்காதேவன் தேவி கன்னி சக்தி பார்வதியால் தானோ இவர் தானோ மலை தேனோ இவர் தானோ மலை தேனோ. ஏ தெய்வலோகம் தன்னதிலே தேவ இந்திரன் ராணி இந்திராணி இவர் தானோ. தெய்வலோகம் தன்னதிலே தேவ இந்திரன் ராணி இந்திராணி இவர் தானோ இவர் தானோ மலை தேனோ இவர் தானோ மலை தேனோ. ஆமையா. ஏ சத்தியலோகம் தன்னதிலே சந்திர் முகன் தேவி சங்கீதங்கள் பாடுகின்ற ரதியோ. சத்தியலோகம் தன்னதிலே சந்திர் முகன் தேவி சங்கீதங்கள் பாடுகின்ற ரதியோ இவர் ரதியோ சரஸ்வதியோ அம்மா ரதியோ சரஸ்வதியோ. ஆமையா. ஏ அத்தியந்த நாராயணன் மார்பில் கொலுவி லட்சுமியை உடுத்திருப்பவர் தானோ. அத்தியந்த நாராயணன் மார்பில் கொலுவி லட்சுமியை உடுத்திருப்பவர் தானோ. இவர் தானோ மலை தேனோ இவர் தானோ மலை தேனோ. ஆமையா. ஐயா இவ்வுலகின் தாயகத்தில் உச்சி ஈசன்தாசன் வரம் கொடுக்கும் உத்திரகாளி தாய். இவ்வுலகின் தாயகத்தில் உச்சி ஈசன்தாசன் வரம் கொடுக்கும் உத்திரகாளி தாய். இவர் தாயோ வனப்பேயோ இவர் தாயோ வனப்பேயோ. ஆமையா. இவ பெண்ணாக இருப்பாளா இல்ல பேயாக இருப்பாளா? என்னை அழகுலையும் சிறந்தவளா சக்தி அம்சத்திலும் உயர்ந்தவளா? இப்ப ஏற்பட்ட அழகு நிறைந்த பெண்ணாகப்பட்டவள் எட்டு பேர்களையும் இனி இந்த ஆதி கைலாசத்தில் எனக்கு வேண்டாம்.
ஆமா.
அண்ணா என்னன்னா கீரைக்கு தங்க கலத்தி அவ கிள்ளி வந்து முளைத்ததை போல் ஏன் வாழ்க்கைக்கு சக்கலத்தி இந்த அன்பு முகம் முளைத்திட்டாள்.
வேண்டாம் வேண்டாம்.
அண்ணா நான் பயிராக முளைக்கும் போது கலையாக முளைத்தாள். ஏன் தாலிய பங்கு போல் இந்த தாயவளும் பிறந்திருக்கா. ஏன் மாங்கல்யத்தை பங்கு போட இந்த மாகாளி பிறந்திருக்கா. என் பகவான பங்கு போட பகவான பங்கு போட இந்த பாவையர்கள் பிறந்திருக்கா. பார்வதியும் சொன்ன போது சொன்ன பார்வதியும் சொன்ன போது சக்தி உமா பார்வதியா அச்சுதனால் இடமதில அண்ணா அண்ணா கோபாலா அட்டகாளி எனக்கு வேண்டாம். ஏ பார்வதி, வேணும்னு சொன்னா போய் எடுத்துட்டு வரணும்னு சொல்லுவ, இப்ப வேண்டாம்னு சொன்னா இவளை கொண்டு நான் என்ன செய்ய முடியும்?
என்ன ஆமா, பகவான் போற இடத்துல கொண்டு வச்சிருந்தா.
ஒரு தங்கச்சி உன்னைய வச்சு இந்த சடையாண்டிக்கு கட்டி கொடுத்து என்னையால சுமக்க முடியலையேட்டி.
ஓ, அப்ப வாழ்க்கையில என்னால நிம்மதியா இருக்க முடியலையா?
இவ எட்டு பேரையும் சேர்த்து இங்க இல்லாம நான் திருப்பார் கடலுக்கு போனோம்னா என் நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு அச்சுதனாகி என் பெருமாள் சொல்லும் போது, அண்ணா கோபாலக்கண்ணா, நீ எல்லாம் ஒண்ணும் கொண்டு போக வேண்டாம், தங்கச்சின்னா நான் மட்டும்தான்.
அதான கேட்டேன். சரி, ஓ சரி, தங்கச்சி நீ மட்டும்தானா?
ஆமா, வேற எவளையும் உன் தங்கச்சின்னு சொன்னேன்னு வை கொன்னு புடுவேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ சரி, உன்னால கொடுமையான முடியா?
கொளுத்தி கொளுத்திருவேன் கொளுத்தி.
ஆஹ் தங்கச்சின்னா நான் ஒருத்திதான் உனக்கு.
எனக்கு
நான் ஒருத்திதான்.
அத நீ ஒருத்தி இருக்க, எங்களை எந்த பாடு வருத்துற?
ஆமா,
இன்னும் அடுத்தவனை யாரும் தங்கச்சி சொல்லி நாங்க என்ன பாடு போட போறோமோ?
அதானே.
ஆ
அச்சுதனாகி என் பெருமாள் சொன்னார், பார்வதி இப்போ இவ எட்டு பேரை என்ன செய்யணும்னு நினைக்க?
சரி, என்ன எங்கேயாவது கொண்டு போய் வச்சிரண்ணா.
கொன்றுவோமா இவளை?
நம்ம உலகத்துல இருந்தா அவள அதெல்லாம் செய்யக்கூடாது பாத்துக்க.
படுத்துட்டு
ஆ,
தாத்தா உன்னை அப்படி செய்வேனா?
நீ விளையாட்டு நீ விளையாட்டுக்கு தான் சொல்லணும்னு தெரியும்.
சும்மா சொல்லி பார்த்தேன். ஆஹ்
ஆ,
தாத்தா கொண்டுட்டானா உங்க ஆட்சியை நான் கூட்டு போயிருவேன். ஆமா,
உன்னை அடிக்காத வெஞ்சாம
இவன் இவன் எல்லாம் ஒரு மனுஷன் ஐயா.
தப்பா நினைக்காத,
உன்னை அடிக்காத வெஞ்சாமர வீட்டுக்குள்ள அடங்கணுமா?
தப்பா நினைக்காத மாமா.
ஆ
நீ போயிட்டா
தாத்தா போயிட்டான்னா ஆட்சி அவன் கூட்டிக்கிட்டு போவேன்.
ஏய், நீ போயிட்டா அப்படின்னா அத்தை
அவர்கிட்ட தான் பெண் எடுத்திருக்கான், மாமியார கூட்டிட்டு போகணும்னு
ஏய் நான் எங்க மாமா கேட்டேன்.
கேவலம் அல்ல.
ஏய், எங்க மாமாக்கு ஆம்பளை பிள்ளை கிடையாது, நான் ஒருத்தன் தான் ஆம்பளை பிள்ளை.
ஆ ஐயா
அதனால எங்க எங்க மாமா போன காலத்துல எங்க அத்தையை நான் தான் வந்து பார்க்கணும், அதனால நான் கூட்டு போறேன்னு சொன்னேன்.
ஐயா,
இவ்வளவு சொன்னதுக்கு பிறகுதான் ஆம்பளை பையன் அப்படின்னு இருக்கான்.
ஆமா,
நல்ல நினப்புல உனக்கு தாத்தா, அவன்
என்ன
என்ன விளப்ப கெடுக்கு.
நினப்பு தான் அவன் பிழப்பையே கெடுக்க போகுது. ஆஹ்
ஆ ஆ
இடிச்சு ஆசை யாரை விட்டுச்சு? ஆ
சரிதானே?
சரி.
ஏ பார்வதி, இவள் எட்டு பேரையும் என்ன செய்ய வேண்டும்?
ஓய், என்ன ஏ கண்ணா,
அண்ணா கோபால கண்ணா, ஆண்டவன் பார்க்காமல் இருப்பதற்கு அத்தான் போகாத இடத்துல கொண்டு இவ எட்டு பேரையும் நம்ம வளர்க்கணும்.
சரி, அத்தா போகாத இடம் எங்கன்னா இருக்கு?
அத்தான் போகாத இடம் எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
ஆண்டவன் போகாத இடம் ஒரே ஒரு இடம் தான் இருக்கு.
எந்த இடம்?
காண்டவ வனமாகப்பட்ட சந்தனமாம் சோலைக்கு ஆண்டவன் போக மாட்டார்.
ஓ, அங்க மட்டும்தான் போக போக மாட்டாரு.
சந்தன மகாமுனிவரிடத்திலே நாமல் கொண்டு ஒப்படைக்க வேண்டும் என்று சக்தி உமா பார்வதி தாமோதரனிடத்திலே சொன்ன போது அப்படியே ஆட்டோம் என்று
ஆமையா, என்ன என்னமா
ஆட்டு வந்து
அப்படியே ஆட்டும் என்று
ஆட்டு வந்து
அச்சுதந்தான் கோபாலன்
கோபால்
பறக்கும் நல்ல படகதியில
படகனே
பாவையரை எடுத்துக்கொண்டு
எடுத்துக்கொண்டு
கைலாச மலை கடந்து ஐயா மலை கடந்து சந்தனமா சோலை வாரா.
மலை கடந்து
சந்தனமா சோலை வாரா. சந்தனமா சோலை தாமோதர ஓடிவன் சந்தனமா முனிவரி வாருமையா மாமுனி மாமுனி. ஐயா வார்த்தை ஒன்று சொல்லை சொல்லை
ஹலோ ஹலோ, பூப்பட்டி இருக்கிறவர்களும்
வாருமையா மாமுனியே.
அனைவரும் ரெடியாக இருக்கவும்.
ஐயா போருங்க.
மேலக்காரர்கள் மேலக்காரர்கள் கோயில் முன்பு வரும்படி விழா கமிட்டியாளர் அழைக்கிறார்கள். பூப்பட்டி இருப்பதால்.
அச்சுதனாக என் பெருமாள் அட்டகாரிகள் அட்டகாரியர்களை எடுத்துக்கொண்டு சந்தனமாம் சோலைக்கு பறக்கும் படகிலே மறுபடியும் கொண்டு வந்து இறக்கினார்.
ஆமா ஒன்று. ஆமா
சந்தன மகாமுனிவரை கண்டா மாமுனியோ தவத்தில் இருந்தார்.
இருந்தார்.
தவத்தை விட்டு கீழிறங்கி கோபால கண்ணனை வருக வருக என்று வணக்கத்தை செய்து வரவழைத்து, கண்ணா கோபால கண்ணா, நவநீதான் அந்த கோபாலா மாயவா மதுசூதனா ஆபத்து குகாந்தவா அச்சுதா என் பெருமாளே,
ஆமா வரவழைத்து. ஆமா என் பெருமானே நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.
என்னை தேடி என் ஆசிரமத்துக்கு வந்த காரணத்தை சொல்லுங்கள்.
ஆமா நமஸ்தே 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 நமஸ்தே
என்ன நமக்கு
ஏனையா
நமஸ்தே.
எல்லாம் நமக்கு தான், எல்லாமே நமக்கு தான்.
ஆ நமக்கு தான் எல்லாம் நமக்கு தான்.
பந்தல்ல இருக்க அத்தனை நமக்கு தான்.
உனக்கு கண்டிப்பா ப்ராப்ளம் அந்த கோயில்காரங்களை வாங்கி தந்துடுறேன்.
ஆமா
நீ வாங்கி தந்தா தான் உன்னை ஊருக்கு கூட்டு போவேன், இல்ல பங்கு தர மாட்டேன்.
அதான் என்ன யாருக்கும் ஆ சரி,
ஆமா.
நீ தெருவில் போறான்
அப்ப அச்சுதனாய்
நீ என்ன ஆகலாமா?
அச்சுதனாகிய என் பெருமாள் கோபால கண்ணன் சொன்னார், ஐயா சந்தன மகாமுனிவரே, இதோ பறக்கும் படகிலே அமர்ந்திருக்கின்றார்களே என் தங்கைமார்கள் எட்டு பேரும், மாரியம்மா, காளியம்மா, முப்புடாதி முத்தாரம்மா, துர்க்கையம்மா, வடக்குவா செல்வி அழகுநாச்சி அழகுமாரியம்மா, அவ எட்டு பேரையும் நீ சந்தனமாம் சோலையிலே தேவர்கள் மூவர்கள் யாவரும் அறியாமல், முக்கியமா பகவானுக்கு முதல்ல தெரியக்கூடாது.
சொன்னார் மகாமுனிவரே, எட்டு பேரும் ஆமா ஆமையா ஆமா அறியாமல் அவருக்கு மட்டும் தெரியக்கூடாது.
ஏன் அவருக்கு தெரியக்கூடாது தெரியுமா?
யா
ஏற்கனவே அவர் ஒரு பெண்ணாசை பிடிச்ச பித்தை.
ஆமா ஆமா
ராஜா கூட சேர்ந்து ஆடி
பெண்ணை பார்த்தாச்சு அப்படின்னா பனமரத்துல கொண்டு சேலை கட்டி இருந்தாலும் கண்ணை தொடச்சுக்கிட்டு பாப்பாரு.
ஆ ஆ புளிய மரத்துல கொண்டு போய் நைட்டிய போட்டாலும் ஆமா கெட்டலாம்
நைட் எப்படி போட முடியும்?
புளிய மரத்துல எப்படி நைட்டியை போடுவாச்சு
வயசு.
ஏ புளிய மரத்துல புடவை கட்டினாலும்
ஆ
சொல்லு.
பகவான் போய்
அப்படி ரைமிங்கா சொல்லவே வைரமுத்துக்கு தம்பி.
நைட்டு மேல இருந்து மரத்தை வெட்டிட்டு போடுவே நைட்டு.
அப்படி கிடையாது.
என்ன
அதாவது சரி போட்டோம்.
இல்ல கேட்கணும் கேனவே இருந்தா கேட்பேன் நெய்வடியும்.
அப்படியா? ஆனா இவ்வளவு தூரம் நீ இவ்வளவு தூரம் முன்னுருவ நான் பார்க்கல.
போய் வாய கொடுக்கீங்க.
ஆ சரி. ஆ ஆ
அதாவது கேப்பையில நெய் வெடிதுனாலும் கேட்கவனுக்கு மதி வேணும்.
மதி வேணும், மதி வேணும்.
அவர் எப்படி சொல்றாரு அப்படின்னு யோசிக்கணும்.
சரிதான்.
அதனால அத்தா ஆண்டவன் சிவபெருமானுக்கு அறியாமல் எந்த தங்கை எட்டு பேர எட்டு
சரி. எட்டு பேரை
எந்த தங்கை எட்டு பேர
எட்டு பேரை
அந்த இறைவனுக்கு தெரியாமல்
அவன் தெரியாமல்
இன்பமாக வளர்க்க வேணும்.
வளர்க்க வேணும்.
நீங்க பகவானுக்கு தெரியாமல்
அவன் தெரியாமல்
பாவை ஏற வளர்க்க வேணும்.
வளர்க்க வேணும்.
சிவனாருக்கு தெரியாமல் தெரியாமல் தேவி மாற வளர்க்க வேணும். இந்த தேவி மாற. அப்போ அச்சுதன சொன்ன போது அத்தனை மாமா முனியும் வாருமையா கோபாலா வார்த்தை ஒன்று சொல்லைங்க, நான் உந்தன் தங்கை எட்டு பேரை வளர்த்து வரும் நாளையில அவ இன்னைக்கு தான் சின்ன பிள்ளை, நாளைக்கு பதினாறு வயதா அவ அம்மா அப்பா பேரை கேட்டா நான் என்ன சொல்ல ஏது சொல்ல, இப்படியே சொல்லிடுங்கோ. மாயவா கோபால கண்ணா, இன்னைக்கு இவன் சின்ன பிள்ளை, நான் சொன்னதை கேட்பான், கொடுத்ததை சாப்பிடுவான், ஒரு குறையும் இல்ல. நாளை ஒரு காலம் இவன் பதினாறு வயது பக்குவதை பெண்ணாகி இருபத்தி ஓர் வயதாகும் இளவட்ட பிள்ளையா இருந்தான்னு சொன்னா அம்மா அப்பா தாய் தகப்பனின் பெயரை கேட்டா நாங்க என்ன சொல்லுவது? ஐயா சந்தன மகாமுனிவரே, நான் சொல்லுவதை கேளுங்கள். இவள் எட்டு பேரையும் மகுட சங்காரம் முடிக்கத்தான் நாங்கள் எட்டு குழந்தைகளாகவே பிறவி செய்தோம். இந்த முப்படாதை மாரியம்மா காளியம்மா இல்லைன்னு சொன்னா அவனை யாராலும் அழிக்க முடியாது. இந்த உண்மையை நீர் சொன்னீர்களே ஆனால் உமது சிரசு மூன்றே முக்கால் நாழிகை இரண்டாக வெடிக்க கடவன். அப்படி என்ற அச்சுதன் சாபத்தை கொடுத்து என் பெருமான் ஒப்படைத்த வேளையில் அப்ப சந்தனமா மாமுனியும் எட்டு நல்ல குழந்தைகளை தாய்க்கு தாயாக தாயாக தகப்பனுக்கு தகப்பனாக எறைய ஊட்டி வல்ல வளர்ப்பார். அவ உடம்பெல்லாம் நெய் உருக அவளை தேய்ச்சி வளர்ப்பார். அவன் தேகமெல்லாம் நெய் உருக நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா சீரோடு சிறப்போடு சீரோடு சிறப்போடு முப்புடாதி செல்வமா வளர்ந்துவார். அப்ப வளர்ந்து வரும்போது வளர்ந்து வல்ல வரும்போது சந்தனமும் மாமுனியும் சக்தி கொண்ட முப்புடாதி எட்டு குழந்தைகளை தற்காத்து வாரமோ அவளுக்கு ஆறு வயதாச்சு, அறிவுகளும் உணர்ந்து வாரா.
ஹலோ.
ஏழு வயதாச்சு அவ இன்பமா வளர்ந்து வாரா. எட்டு வயதாச்சு இருந்து விளையாடுவாளா. ஒன்பது வயதாச்சு ஓடி விளையாடுவாளா. பத்து வயதாச்சு பத்து வயதாச்சு அவ பண்போடு வளர்த்துவாரா. பண்போடு வளர்த்துவாரா.